சாயங்காலம் டீயோட சூடாக சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான cauliflower pakoda செய்யலாம் வாங்க. காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ரெண்டு நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு வைங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியில இருந்து எடுத்துட்டு தனியாக வச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒரு பெரிய பவுலில் கடலை மாவு, அரிசி மாவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, தனியாத்தூள், கரம் மசாலா தூள், பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ சுடு தண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட சோடா உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. அடுத்து கடாயில் போடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ண காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக வெந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா வெந்து பொன்னிறமாக வறுப்பட்டதும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. பொரிச்ச பச்சை மிளகாய், பொரிச்ச கருவேப்பிலையை சேர்த்து சூடாக ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.